தொழிலாளர் ஸ்ட்ரைக் எல்லா நாட்டிலையும் உண்டு, ஜப்பான் நாட்டிலையும் உண்டு. ஜப்பான் நாட்டிலே ஒரு தொழிற்சாலையிலே ஸ்ட்ரைக் பண்ணாங்க ஊழியர்கள், சம்பளத்துக்காகவோ போனஸுக்காகவோ எதையோ வேண்டி தங்களுடைய கோரிக்கைக்காக போராட்டம் நடத்துறாங்க, ஸ்ட்ரைக் பண்றாங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்குனாலே வேலை செய்யாமல் இருப்பது என்பதானே பொருள் கொள்கிறோம். வேலை செய்யாமல் இருந்தால் ஸ்ட்ரைக் என்று ஜப்பான்காரங்க நம்புறதில்லை. ஜப்பானியர்களை பொறுத்த மட்டும் ஸ்ட்ரைக்கும் பண்ணுவார்கள், ஆனால் வேலையும் செய்வார்கள். ஆச்சரியமா இருக்கிறதா? சில கம்பெனிகள்ல ஒரு பேட்ச் குத்தி we are on strike, நாங்கள் ஸ்ட்ரைக் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு பேட்ச் மட்டும், ஒரு அடையாள அட்டையை மட்டும் குத்தி கொண்டு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்களாம். இதுவும் ஒரு ஸ்ட்ரைக் தாங்க. எதற்காக உழைக்காமல் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான் அவன். இன்னொரு வகையான ஸ்ட்ரைக் இருக்கு. உதாரணமா ஒரு ஷூ தயாரிக்க கம்பெனி வைங்களேன், வேலைக்கு வருவார்கள், குறிப்பிட்ட நேரம் வேலை செய்வார்கள், ஆனால் மார்க்கெட்டிங்கை முடக்கிடுவாங்க. இது கொஞ்சம் புரியணும்னா, செருப்பு செய்வாங்க, வலது கால் செருப்பையே செய்வார்களாம், அதுக்கு ஜோடியா இடது கால் செருப்பு செய்ய மாட்டான். அப்ப உழைக்காமல் இருக்கிற, நாங்க உழைக்கிறோம், வேலை செய்யறோம், ஆனா ஸ்ட்ரைக்கு, உன் வியாபாரம் நடக்காது. நாங்க வலது கால் செருப்பா செஞ்சு போட்டுட்டு இருக்கிறோம், நீ விற்க முடியாது. அப்ப மார்க்கெட்டிங்கை தடை செய்வது போல எங்கள் உழைப்பு இருக்கும் என்பது போல அவர்கள் ஸ்ட்ரைக் செய்கிறார்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. உழைப்பதற்கு பேர் போனவர்கள் ஜப்பானியர்கள். எந்த காரணத்துக்காகவும் உழைப்பை அவர்கள் நிறுத்துவதில்லை.